விஷயம் இந்த படத்துல வந்து இது ஒரு பயங்கரமான மித்து இருக்கு. லைக் தியேட்டர்ஸ்ல வந்து பிப்ரவரி மந்த் தான் ரொம்ப வீக்கெஸ்ட் மந்த், அந்த மந்த்ல படம் ரிலீஸ் பண்ணா படம் ஓடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மித்து இருந்துச்சு. அதை பயங்கரமா பிரேக் பண்ண படம் வந்து டிராகன். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற தியேட்டர்ஸ்ல டாப் கலெக்ஷன்ஸ்ல நம்பர் 1 ஆர் 2ல தான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அண்ட் அகேன் பிரதீப் வந்து ஆல்மோஸ்ட் லைக் என்ன இப்போ தான் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் டாப் ஹீரோ பொசிஷன் இருக்காரு. Back to back hits, so keep going. So அப்படியே போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட் படம் நான் தீபாவளியா? Okay, hopefully they're again looking for another blockbuster. And again congratulate AGS for another success, non-stop success giving company. And Ashok, நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் படமே வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். பட் அது வந்து அது ப்ரீ கோவிட்ல வந்ததுனால அவ்வளோ சரியான ரெஸ்பான்ஸ் தியேட்டருக்கு வரல. But it's very beautiful film. So congrats and again I wish you for the next project STR.
Team கொடுத்தனால நாங்கள் தியேட்டர் ஓனர்ஸ்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம்னு சத்தியமாக உங்களுக்கு சொன்னால் புரியாதுன்னா அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கும். First day evening show Ashok bro, Pradeep bro கமலாக்கு வந்திருந்தாங்க. வரும்போது நான் யூஸ்வலாக ஒரு படத்தோட டீம் வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு தியேட்டர் ஓனரா நான் படம் ரொம்ப நல்லா போகுது, 3 டேஸுக்கு எல்லா ஷோஸுமே ஃபுல். ஆனால் நான் எதுவுமே சொல்லலை, ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன சொன்னேன்னா, ஆனால் 100 டே செலிப்ரேஷன் நம்ம மீட் பண்ணலாம் தான் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். இன்னைக்கு அது உண்மையா இருக்கு. And hats off to AGS. அண்ணா சொன்ன மாதிரி back to back success, non stop success. 2024ல எல்லா தியேட்டர்ஸ்லையுமே top movie was GOAT. And இப்போ 2025ல இப்போ டாப் ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ்லாம் கண்டிப்பாக அதில் Dragon is there. So thank you so much. And Anna, eagerly waiting for STR 51னா. And Anna, love today 100 day shield வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த படத்துக்கு வாங்கியிருக்கோம். அடுத்து டூடுக்கு வாங்குறதுக்கு we are waiting. And நீங்கள் சொன்னீங்க திருப்பி Ashok bro, Pradeep bro combo அந்த ஏஜிஎஸ் இருக்கும்னு. ஸோ அதுக்கும் நாங்கள் பயங்கர வெயிட்டிங்ல இருக்கோம். Thank you so much. Thank you.